Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஏழு. நாணும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மாணா மடநெஞ்சில் பட்டு.
நாணும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மாணா மட நெஞ்சில் பட்டு. நாணும் மறந்தேன்
நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மாணா மடநெஞ்சில் பட்டு.
அவர் மறக்கல்லா என் மாணா மட நெஞ்சில் பட்டு. என் மடநெஞ்சு ஒரு நிலையில் நில்லாது ஏன் இப்படி இருக்கிறது என்றே புரியவில்லை. பொதுவாக நெஞ்சமானது காதலரை கண்டவிடத்து அவர் பிரிந்து சென்று தனக்கு துன்பம் இழைத்ததை எண்ணி சினம் கொள்ளல் வேண்டும். காணாத விடத்து அதனை மறத்தல் வேண்டும். ஆனால் என் நெஞ்சோ காணாத விடத்து நினைந்து கண்டவிடத்து மறந்து விடுகிறது. முன்பெல்லாம் அவரை கண்டால் இப்பொழுதுதான் முதன்முறையாக காண்பவள் போல் வெட்கம் கொள்வேன். ஆனால் இன்றோ என் மடநெஞ்சுடன் சேர்ந்து கொண்டு அவரை கண்டவுடன் கூட தலைப்பட்டு என் உயிரினும் மேலான நாணத்தை இழந்து விடுகிறேன்.